வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் இருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகலைன்னா அடுத்த நம்ம போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கராங்க. இந்த செம்மண் பூமி தானுங்க. சுற்றிலுமே பென்சிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடசர கலசில் வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி கிணறு எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, 5 HP ஈபிங்க, கிணறுங்க. கிணத்தை காட்டு பாருங்க. பாருங்க, தண்ணி மேலே பக்கத்தில் இருக்க தோப்பு பாருங்க, ஜம்ப் பாருங்க. இதை வாங்கி நம்ம ஒரு தோப்பு பண்ணலாமுங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க, இல்லை ஒரு கம்பெனி, இல்லை ஒரு கோழி பண்ணை, எல்லாத்துக்கும் ஏற்ற பூமிங்க இது. இந்த பூமி ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. இது பஸ் ரூட்டுங்க. இந்த ரோடு வந்தீங்கன்னா பஸ் ரூட் இருக்குதுங்க. இதுக்கு வாய்க்கால் பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் தாசரப்பட்டிங்கிற ஏரியாங்க. நல்ல ஒரு பெரிய ஜங்ஷனுங்க. அந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்ரு வந்தோம்னா ஒரு வில்லேஜ் ஓட்டுன மாதிரி இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்க, ரோடு நல்ல நல்ல ரோடு பேஸுங்க. பக்கத்தில் எல்லாமே தோட்டத்து வீடுங்க, தோப்புக்கு நிறைஞ்ச இடம்ங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. 45 லட்சங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. பூமி வந்து பாருங்கள், வீடியோவில் பார்க்குறத காட்டி நேரில் வாங்க, வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டி கேட்டால் குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.